திருச்சிற்றம்பலம். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லாம் செயல் கூடும் என்னானை அம்பலத்தே எல்லாம் வல்லான் தனையே ஏத்து. வள்ளல் மலரடியே போற்றி. திரு அருட்பா புகழ் பரவ, வள்ளல் புகழ் பரவ. நாம் தற்பொழுது சென்ற பதிவிலே நாம் எல்லாம் வல்ல நம் அருட்பெரும் ஜோதியினுடைய நம் தெய்வத்தினுடைய வேலையாட்களை பற்றி பார்த்து கொண்டிருக்கின்றோம். நம்முடைய வேலையாட்கள், நம் தெய்வத்தினுடைய வேலையாட்கள் அனுதினமும் காலையில் இறைவன் அருணோதய கால ஒளியாய் வந்து இருளை நீக்குகிறார். இருளை நீக்கியதும் தன்னுடைய வேலையாட்களை இந்த பூமி எங்கும் பரவச் செய்கின்றார். இந்த பூமி முழுவதும் அண்டவகை அனைத்தினுக்கும் பிண்ட வகை அனைத்தினுக்கும் பதங்கள் அனைத்தினுக்கும் இகரமுறும் உயிர் எவைக்கும் பொருட்கள் அங்கே எவைக்கும் முக்தி எவைக்கும் சிகரமுறும் சித்தி எவைக்கும் ஒளி வழங்கும் தெய்வமாக நம் எல்லாம் வல்ல அருட்பெரும் ஜோதி இருக்கின்றது. அப்போது நம்மளை சுற்றி ஒளியானது வியாபித்து கொண்டிருக்கின்றது, பரவி கொண்டிருக்கிறது. நம்மை சுற்றிலும் இந்த ஒளி வெளிச்சமானது இருக்கின்றது. அப்போது சக்தி சத்தர்கள் நம்மளை சூழ்ந்து இருக்கின்றார்கள். சக்தி சத்தர்கள் நம்மை சூழ்ந்து இருக்கின்றார்கள். நமக்கு உள்ளேயும் இருக்கின்றார்கள், வெளியேயும் இருக்கின்றார்கள். சரி, நாம் என்ன எண்ணுகின்றோமோ அந்த எண்ணத்தை பொறுத்து அவர்கள் நமக்கு பலன் தருகின்றார்கள். எண்ணம் போல வாழ்வு என்று சொல்வார்களே, அதுபோல நாம் என்ன எண்ணுகின்றோமோ அந்த எண்ணத்தின் பலனாக நமக்கு தேவையானதை எடுத்து தருவதற்காகவே நம் இறைவனும் அங்கு நடனம் புரிந்து கொண்டிருக்கின்றார். இந்த மனித உயிர்களை சினம் தவிர்த்து எவ்வுலகமும் சன்மார்க்கம் அடைந்திட சிறப்புற வைத்து அருளுகின்ற சித்த சிகாமணி என்று நம் வள்ளல் பெருமான் குறிப்பிட்டது போல இந்த உயிரினங்களுக்காகவே அனைத்து அண்டங்களையும் சராசரங்களையும் சராசரத்தில் உள்ள பொருள்களையும் படைத்துள்ளார். அப்போது தற்பொழுது இந்த உயிர்களை கண்ணும் கருத்துமாக இறைவன் பாதுகாத்து கொண்டிருக்கின்றார், கருணையுடன் பாதுகாத்து கொண்டிருக்கின்றார், வேண்டியதை தந்து கொண்டிருக்கிறார் என்று நன்றாகவே தெரிகின்றது. நம்முடைய மனதில் தானே நிறைய தவறான ஒரு எண்ணங்கள் ஒழுக்க நெறி இல்லாத எண்ணங்களினாலேயே நாம் தவறான பாதையில் நாம் சென்று கொண்டே இருக்கின்றோம் என்பது நன்றாகவே தெரிகின்றது. நாம் நல்லது நினைத்தால் நல்லது நடக்கின்றது, கெட்டது நினைத்தால் கெட்டது தான் நடக்கின்றது. இது கண்கூடாக அனைவரும் தெரிந்த விஷயமே. நாம் நல்லதே எண்ணுவோம், எல்லாம் நல்லதே நடக்கும் என்றே நாம் எண்ணுவோம், நினைப்போம். நம்மை சுற்றிலும் சக்தி சத்தர்களான எல்லாம் வல்ல நம் இறைவனும் வேலையாட்களும் இருக்கின்றார்கள். நமக்கு தேவையானதை தருவார்கள். நமக்கு தேவையானதை தருவார்கள் என்பதில் எல்லளவும் சந்தேகம் இல்லை. இந்த நீ கடவுள் இருக்கிறார் என்பதை முதல்ல நம்பு. கடவுள் முதல்ல இருக்கிறார் என்று நான் நம்ப வேண்டும். நம்புபவருக்கு நடராஜா, நம்பாதவர்களுக்கு யமராஜா என்பார்களே, அதுபோல கடவுள் இருப்பதாக நீ நம்பு. முதலில் நம்பிக்கையின் பேரிலே அவர் நமக்கு எல்லாம் தருவார் என்று நீ நம்பி அதில் பயணம் செய். நம் வள்ளல் பெருமான் என்றும் நேர்மறையாகவே நினைப்பாராம். எதிர்மறை என்பதை அவர் நினைப்பதே இல்லையாம். ஒரு கவிதை பாடலிலே புனைந்துள்ளார். அது நான் காலம் வரும்பொழுது நாம் பேசுவோம். நேர்மறையாகவே நான் நினைக்க வேண்டும். எல்லோரும் நன்றாக இருக்க வேண்டும். எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ வேண்டும். எல்லா உயிர்களும் தன்னுயிர் போல நினைக்க வேண்டும். எல்லா உயிரும் தன்னுயிரே. எல்லா உயிரும் இறைவனுடைய உயிர். இறைவன் அதற்குள்ளே இருக்கின்றார். நம் வள்ளல் பெருமான் கூட கவிதையில் புனைந்திருப்பார். அருட்பெருஞ்சோதி அகவலிலே அருமையான ஒரு அற்புதமான ஒரு அது கருத்துள்ள ஒரு கவிதை அது. எல்லாம் வல்ல நம் அருட்பெரும் ஜோதியினுடைய புகழை பேசுவோம், பேசுவோம், பேசிக்கொண்டே இருப்போம். திருச்சிற்றம்பலம்.